கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி Gajakesari வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். நாள் மே எட்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை, குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஐந்தாம் திருநாள், பரணி நட்சத்திரம், மேஷராசி, அமாவாசை திதி. அமாவாசை திதினா நம்ம பண்ண வேண்டியது பித்ரு தர்ப்பணங்கள். முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளில் பித்ரு தர்ப்பணங்கள் ரொம்ப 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 முக்கியமானவை. கரெக்டாக நீங்கள் அமாவாசை தர்ப்பணம் பண்ணிங்கன்னா போகிறோம், அடுத்த ஜென்ரேஷனில் எந்த பாதிப்பும் இல்லாமல் இருக்கும். உங்களுக்கு தடைகள் எல்லாம் நீங்கணும்னா மெயின் இறந்தவர்களை நீங்கள் கரெக்டாக வழிபாடு செய்தால் போதும், அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் ஹஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிடுங்க, மனசுக்கு நிம்மதி தரும். இந்த அமாவாசை தர்ப்பணம் பண்ண முடியாது, தெரியாது இந்த மாதிரி சொல்லக்கூடியவங்க அட்லீஸ்ட் பக்கத்தில் இருக்கக்கூடிய யாராவது பிராமணர்களை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்க சொல் சொல்லிக் கொடுப்பாங்க, பண்ணி வைப்பாங்க. தெரியாதுங்க பட்சத்தில் அட்லீஸ்ட் ஒன்றுமே தெரியலனா அட்லீஸ்ட் ரெண்டு வாழைப்பழம் பசுமாட்டுக்கு போய் நீங்கள் கொடுக்கறது, அகத்திக்கீரை பசுமாட்டுக்கு கொடுக்கறது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய பரணி நட்சத்திரம் இன்றைய நாள் அவருடைய சுயசாரத்திலேயே இருக்கார். ஸோ பேசிக்கலி பெஸ்ட் ரிசல்ட் இன்றைய நாள் கிடைக்கும். பயங்கர ஆடம்பரம், பயங்கர புகழ், பயங்கர சந்தோஷம், ஆடை ஆபரணங்கள் அணிகலன்கள்லாம் நீங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். அற்புதமான நாள்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு செலவுகள் செய்வீர்கள். நல்ல செலவுகள் நிறைய செய்வீர்கள். ஆடம்பரமான பயணங்கள், வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், இந்த மாதிரி இந்த சந்தோஷ சந்தோஷத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பிரயாணங்கள் மிக அதிகமாக செய்யக்கூடிய நாள். நிறைய நல்ல செலவுகள் பண்ணுவீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. உடம்பு ரொம்ப ஹீட் ஆகுதுங்கிற பட்சத்தில் நீர்மோர் பானகத்தை சாப்பிடுவது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாயகி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை கொண்டாடக்கூடிய நாள். You are going to be really rewarded. நிறைய பேர் கார் வாங்குவீங்க, வீடு வாங்குறது, வீடு ஸ்டார்ட் பண்ணுறது, பொருளாதார முன்னேற்றம் கொடுக்கறது, நட் நட்பு மூலியமாக நிறைய சந்தோஷங்கள் கொடுக்கறது, பகைவர்கள் ஒன்றாகிறது, இதெல்லாம் நடக்கும். ரொம்ப அற்புதமான நாள் சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தாமோதரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை இல்லாத கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கப்பெறக்கூடிய அற்புதமான நாள். ஒரு விஷயம்னு இன்றைய நாள் முடிவு பண்ணிட்டீங்கன்னா அந்த முடிவு பண்ண விஷயத்தை கண்டிப்பாக முடிப்பீங்க. அது ரொம்ப கஷ்டப்படாமல் முடிப்பீங்க. அதுதான் அதில் பியூட்டி. ஏன்னா சுக்கிரன் தன்னுடைய சாரத்திலேயே போகிறதுனால பெண்களுக்கு தான் இன்றைய நாள் ரொம்ப சுபிக்ஷத்தை கொடுக்கும். மனசில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நிவர்த்தியாகும், பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை இன்றைய நாள் நீங்கள் கொண்டாடுவீர்கள். அதுதான் உண்மை. ஏன்னா ஜன்மம் அனுஜன்மம் திரிஜன்மம்ல ரொம்ப முக்கியமானது திரிஜன்மம். ஸோ திரிஜன்மம்ல ரொம்ப முக்கியமாக சுக்கிரன் இந்த நட்சத்திரம் சுக்கிரன் தொடர்பு வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக பயணங்கள் மிக அதிகமாக இருக்கும். தெய்வ அனுகூலங்கள் நல்லாயிருக்கும். தெய்வ காரியங்களுக்கு நீங்கள் சென்று வருவீர்கள். ஆடம்பரமாக சுற்றுலா சென்று வருவீர்கள். தான தர்மங்கள் செய்வீர்கள். மன பொருத்தம் நல்லா இருக்கும். நல்லா தூக்கம் வரும். நல்ல சாப்பாடு கிடைக்கும். வேலைகளில் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாப சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாள். டென்ஷன் ப்ரெஷர் ரொம்ப எடுத்துக்கப்படாது. வண்டி வாகனங்களுக்காக செலவுகள், பெண்களுக்காக செலவுகள், சின்ன சின்ன தேவையற்ற செலவுகள் இன்றைய நாள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. கவனம் தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நிருசிம்ஹர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப முக்கியமான ஒரு மனிதரை இன்றைய நாள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். பல மோதல்கள்லேருந்து நீங்கள் வெளியே வருவீங்க. பல பேருடைய அவமானத்துலேருந்து வெளியே வருவீங்க. இந்த பகைமையான உணர்வுகள்லேருந்து வெளியே வருவீங்க. டவுட்டிங் நேச்சர்லேருந்து வெளியே வருவீங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் உங்களுக்கு ரொம்ப ஏற்றமாகவும் ரொம்ப அனுகூலமாகவும் இருக்கக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி வெங்கடரமண சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் ப்ளூ நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதுசாக கடன் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. வீட்டுக்காக கடன், வண்டிக்காக கடன். அதே மாதிரி யாரெல்லாம் பெண்கள் இருக்கீங்களோ அவங்க கண் கண்டிப்பாக இந்த நாள் வீட்டில் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. கொஞ்சம் கோவப்படக்கூடாது, அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். மற்றபடி பெரிய நெகட்டிவான விஷயங்கள்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் பாட்டு உங்களை உங்களுடைய வேலைகளை தொடர்ந்து எடுத்து செய்துட்டு போகலாம். பலவிதமான நல்ல விஷயங்கள், பலவிதமான நல்ல காரியங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் வெள்ளை நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கல்யாணம் கைகூடி வரும். நிறைய பேருக்கு இன்றைய நாள் குழந்தை பிராப்தம் ஏற்படும். நிறைய பேருக்கு முன்னோர்களுடைய அனுகிரக பிரசாதம் கிடைக்க வரக்கூடிய அற்புதமான நாள். அதுதான் முக்கியமானது. முன்னோர்கள் அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் வேண்டுனீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அது கிடைக்காம இருக்காது. இதெல்லாம் அந்தளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் என்ன நினச்சாலும் நடக்கும். அதுவும் வந்து யாரெல்லாம் இந்த கலைகள் இருக்கீங்களோ அவங்களுக்கும் பெரிய ஆர்வம், ஒரு ஆர்வம் இருக்கும். நிறைய பேருக்கு இந்த பட்டமளிப்பு விழா ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி, சந்தோஷமான ஒரு தருணம் இன்றைய நாள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் தாமரை நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு எந்த விஷயமா இருந்தாலும் கரெக்டாக பிளான் பண்ணி முடிப்பீங்க. நிறைய பேர் டிவி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் இந்த மாதிரி விஷயங்கள், ஏசி மாதிரி விஷயங்கள்லாம் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். ரொம்ப முக்கியமாக மற்றவங்களுக்கு இன்றைய நாள் பாடம் கற்றுக் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வங்கித்துறைகளில் பணிபுரியக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் பெரிய ஒரு எதிர்பாராத ஒரு கிரேட்னஸ் நடக்க போகிறது. ஒரு பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடியது. அருமையான நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நாள் சொல்லலாம். எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் கொடுக்கும். பொறுமையாக இன்றைய நாளை நீங்கள் கையாண்டால் மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காசி விஸ்வநாதர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்தவர்களுக்கு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் உண்டு. கண்டிப்பாக இன்றைய நாள் நீங்கள் பிரயாணம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில பேருக்கு இந்த ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது கொஞ்சம் உருவாகும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாக பார்த்துக்கிறது நல்லது. எதுவாக இருந்தாலும் சரி, மெதுவாக டென்ஷன் இல்லாமல் இருக்கிறது தான் நல்லது. சில பேருக்கு கழுத்து பகுதிகள், தொண்டை பகுதிகளில் சின்ன பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி ஆகும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தசயனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமையாக எல்லா விஷயத்தையும் நீங்கள் கையாளக்கூடிய அற்புதமான நாள். எல்லா விஷயத்தையுமே ரொம்ப பொறுமையாக, கவனமாக, அற்புதமாக கையாளக்கூடிய நாள். கோபதாபங்களை அறவே தவிர்ப்பது நல்லது. நிறையா பேருடைய லைஃப்பில் இந்த நாளில் ரொம்ப அதாவது சூடான விஷயங்கள், தீக்காயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ளக்கூடிய நாள். ஏன்னா செவ்வாய், புதன், ராகு எல்லாமே லக்னத்தில் இருக்கிறது. ரெண்டாம் இடத்துல தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சுக்கிரன் தொடர்புனால பணக்காசுக்கு பிரச்சனை கிடையாது. முக லட்சணம் நடக்கும். அஷ்ட ஐஸ்வர்ய கட்டாட்சம் பிறப்பு தரக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ராமபிரான் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சரி, இன்றைய நாள் யாருக்கு அற்புதமாக இருக்குது அப்படின்னா முதல் ராசி லக்னம் தனுசு, ரெண்டாவது சிம்மம், மூன்றாவது மேஷம். மற்ற அத்தனை பேருக்குமே ஆவரேஜாக நல்லா இருக்கிறது. அனைவருக்கும் இன்றைய நாள் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக நடக்க எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவன் த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.